கர்ம பலனை அனுபவிக்க பிறந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசி பெண்கள். படிச்சு பண்புள்ள அற்புதமான அமைப்பு வேணும்னு சொல்லி ஆதங்கத்தோட இருக்கக்கூடிய நீங்க கல்யாணம் காட்சி முடிஞ்சு உங்க கணவன் வீட்டு வழியில ஒரு 35-40 வயசுக்கு மேல உங்க குடும்பத்துக்கு ராஜயோகம் உங்கனால வரும். கணவனுக்கு திடீர்னு ஜாக்பாட்டு, கணவன் வீட்டு முன்னோர் சொத்தை வித்து அந்த குடும்பம் பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பில்டிங்கோ பெரிய சொத்து பத்து வரக்கூடியதெல்லாம் ஒரு 40-45 வயசு வரைக்கும் இருக்கும். 45 வயசுக்கு மேல தொழில் நஷ்டங்கள் வரக்கூடிய தருணம் விருச்சிக ராசிக்கார பெண் வீட்டு வழியில உண்டு. கர்மாயப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க. ஏன் இந்த கடந்த ஒரு 5 வருஷமாவே நீங்க கஷ்டம்தான் பட்டிருக்கணும், 2020ல இருந்து 25 வயசு வரைக்கும். ஏன்னா நீங்க வாழ்ந்த ஜாதகம், சுகபோகமா வாழ்ந்த ஜாதகம். அந்த ஜாதகத்தை இன்னைக்கு கஷ்டம் கேட்கறத வெளிக்காட்டிக்க முடியாம ஆண்டவனை தேடி அலைஞ்சு திரிஞ்சு என் கஷ்டம் சரியாகணும்னு சொல்லக்கூடிய தேகத்தை நீங்க இப்ப யோசிச்சிருப்பீங்க. விருச்சிக